வணக்கம் அன்பு சொந்தங்களே. நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலக தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, Tamil Murasam-த்தின் கலையகத்திலிருந்து நான் குகன் யோகராஜா. மீண்டும் ஒரு கால கண்ணாடி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய கால கண்ணாடி நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் மீண்டும் இணைந்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான திருமிகு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். அவரை வரவேற்கலாம் வாருங்கள். வணக்கம் திரு கஜேந்திரகுமார் அவர்களே.
வணக்கம் குகன், அனைவருக்கும் வணக்கம்.
நிச்சயமாக நீண்ட ஒரு அரசியல் பயணம், அதே போல் இன்று இருக்கக்கூடிய கால சூழ்நிலை பல விமர்சனங்களையும் எல்லா பக்கத்திலும் இருந்தும் எல்லாருக்கும் அந்த விமர்சனங்கள் சென்று சேரும். இந்த நிலையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதே போல் தமிழ் தேசிய பேரவை என்று குறிப்பிடுவதால் இங்கே பொருத்தமாக இருக்கும். தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும், மன்னிக்க வேண்டும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலே ஒரு இணக்கப்பாடு ஒன்று காணப்பட்டிருந்தது. இந்த இணக்கப்பாடு ஏன் காணப்பட்டதுன்றதுக்கான அடிப்படை விடயமாக தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் தெரிவிக்கப்பட்ட முக்கியமான விடயத்தை குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே வரையப்பட்ட ஒற்றையாட்சி முறைமையை பிரதானமாக ஏற்றுக்கொண்ட அரசியலமைப்பை ஒத்ததாகவே அல்லது அதிலிருந்து முக்கியமான விடயங்களை எடுத்து அதே போன்றதொரு அரசியலமைப்பை கொண்டு வருவேன் என்று இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த ஒற்றையாட்சி முறைமை என்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு முற்றிலும் எதிரானது. அதேபோல் தமிழர் தேசத்தை ஒற்றையாட்சி முறைமைக்குள் அடக்கி அது தமிழர் தேசம் என்கின்ற அங்கீகாரம் இல்லாமல் போவதற்குரிய அந்த விடயங்களுக்குள் தமிழர் தேசம் சென்று சிக்கிவிடக்கூடாது. அதை தமிழர் தேசமாக இணைந்து அந்த ஒற்றையாட்சி வரைவு நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்படுகின்ற பொழுது எதிர்க்க வேண்டும் என்கின்ற பிரதான காரணத்திற்காகவே அரசியல் ரீதியாகவோ அல்லது கொள்கை ரீதியாகவோ நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருப்பதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய அரசியல் தரப்புகள், குறிப்பாக தமிழ் அரசு கட்சி, அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்றவற்றையும் அன்று தமிழ் தேசிய பேரவை அணுகியிருந்தது. அதிலே தமிழரசு கட்சி அதில் இணையவில்லை என்றாலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்திருந்தது. இந்த இணைவு வந்த பொழுதே நிறைய விமர்சனங்கள் தமிழ் தேசிய பேரவையை நோக்கி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நோக்கி, திரு கஜேந்திரகுமாரை நோக்கி நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அவர்களுடைய நிலைப்பாடு பல, அதாவது கடந்த காலங்களிலிருந்து அவர்களுடைய நிலைப்பாடு தெளிவாக அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி அவர்களோடு இணக்கப்பாடு கண்டது. அது ஒரு காலத்தவறு என்று கூட சில இடங்களில் விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இன்று அந்த காலத்தவறு என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலைமைக்கு ஒரு விடயம் நடந்திருக்கிறது.
இந்த இணக்கப்பாட்டிலிருந்து நாங்கள் விலகுகிறோம் என்று உத்தியோகபூர்வமாக எந்த அறிவித்தலும், அதாவது தமிழ் தேசிய பேரவையோ அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ அதை உத்தியோகபூர்வமாக அறிவிக்காமல் தமிழரசு கட்சியோடு அவர்களுக்கு ஒரு இணக்கப்பாடு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இணக்கப்பாடு 13வது திருத்தச் சட்டம் கொடுக்கக்கூடிய மாகாண சபை முறைமையை உடனடியாக காலம் தாழ்த்தாது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், ஒற்றையாட்சி அரசியல் வரைவை, அதாவது ஏக்கிய ராஜ்ய அல்லது அது ஏக்கிய ராஜ்ய என்று சுமந்திரன் அதுக்கு புது விளக்கம் கொடுக்கின்றார். எப்படி இருந்தாலும் ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களையும் தமிழர் தேசத்தையும் முடக்கக்கூடிய ஒற்றையாட்சி வரைவை, அந்த வரைவை ஒட்டிய அரசியலமைப்பை விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசை கோருகின்ற தமிழரசு கட்சியோடு இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்திருக்கிறது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பிலே ஒரு முன்னேற்பாடு எடுக்கப்பட்டது. இன்று அதற்கான பலன் என்பது எந்த வகையில் இருக்கிறது திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே?
நாங்கள் வந்து போன இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிஞ்ச கையோட உங்களுக்கு தெரியும், அந்த முடிவுகளுக்கு பிறகு வடகிழக்குல வந்து எந்த ஒரு சபையிலையும் எந்த ஒரு கட்சிக்கும் வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பிரதானமாக வந்து அந்த போட்டித்தன்மை கூடுதலாக இருந்த யாழ்ப்பாணத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இல்லாட்டி தமிழ் தேசிய பேரவைக்கு கிட்டத்தட்ட 4 சபைகள் வந்து நாங்கள் முதலிடத்திலையும், ஒரு மெட்ட ஒரு சில சபைகள்ல வந்து தமிழரசு கட்சி முதலிடத்திலையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு எந்த ஒரு சபையிலையும் முதலாம் இல்லாட்டி இரண்டாம் இடத்திலையும் இல்லாமல், 3 இல்லாட்டி 4 இல்லாட்டி 5 கீழே இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து ஆட்சி தொடர்பாக ஆட்சி அமைக்கிறதுக்குரிய ஒரு என்ன சொல்ற ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு சபைகள்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சிகள் கட்டாயம் நடக்க வேணும் என்ற ஒரு விருப்பம் எல்லா மட்டத்திலையும் இருந்தது. அப்ப அந்த நிலையில அதுவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய பின்னடைவு இந்த உள்ளாட்சி தேர்தல். ஏன்னா கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து கிடைச்ச 80,000 வாக்குல இருந்து அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 35% வந்து அவை தங்களோட வாக்கு வங்கியை இழந்தது இந்த உள்ளூராட்சி தேர்தலில். அந்த வகையில வந்து ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு தெளிவான ஆணையை மக்கள் கொடுத்த இடத்துல வந்து தமிழ் தேசிய தரப்பு வந்து ஆட்சி பெற வேணும், அதுல எந்த ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் வரக்கூடாத அடிப்படையில நாங்கள் தமிழரசு கட்சியையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேசுறதுக்கு விரும்பினோம்.
ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் சொன்னாங்க, ஆட்சி ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வந்து எங்களுடைய ஆதரவை நாங்கள் யாருக்கும் கொடுப்பதாக இருந்தால், அதாவது ஒரு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதாக இருந்தால் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டு அத்தியாவசியம். ஏன்னா நாங்கள் பிரிஞ்சிருப்பதற்கு காரணம் வந்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக ஒரு ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்கிறதுக்குரிய அரசியல் செய்ததும் உள்ளக விசாரணைக்கு இணங்கினதும் தான் அடிப்படை காரணமாக இருந்தது. அதனில பிரிஞ்சு போனதுதான் இன்றைக்கு தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக வந்து ரெண்டு தரப்பாக பிரிஞ்சு நிற்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த ரெண்டு தரப்போடையும் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதாக இருந்தால் ஆட்சி அமைக்கிறதுக்கு அது கொள்கையின் அடிப்படையிலாக மட்டும்தான் இருக்கலாம் என்றதை சொல்லி, அப்படி ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாவிட்டால் எந்தெந்த சபையில வந்து முதலிடத்துல இருக்கிற தரப்பு வந்து தவிசாளர் பதவியை பெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைப்போமோ அது நிபந்தனை இல்லாத வகையில் தமிழ் தேசிய கட்சி ஒரு தமிழ் தேசிய கட்சி முதல இடத்துல இருக்கிற தரப்புக்கு வந்து என்ன சொல்றது தவிசாளர் பதவியை பெறுவதற்கும், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி அரசியல் செய்கிற கட்சிக்கு வந்து உபத்தவிசாளர் பதவியை பெறுவதற்கும் நாங்கள் ஒத்துழைப்போம் என்று சொன்னாங்க. அது ஆட்சி சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு இல்லை, அது ஒரு ஆட்சி ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு மட்டும்தான். அதை நாங்கள் பகிரங்கமாக வந்து அறிவிச்சாங்க. இந்த பின்னணியில வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழரசு கட்சி எங்களோட பேசுறதுக்கு கேட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து எங்களோட முதல் கதைச்சவை வந்து அவ தேர்தல் காலத்திலே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கவே சொன்ன வந்து என்ன தமிழ் தேசிய பேரவையோட தான் அவர்கள் இணங்கி ஆட்சி அமைக்கப் போவதாக வந்து பகிரங்கமாக வந்து செல்வம் அடைக்கலநாதன் பல இடங்களில் வந்து பேசியும் இருந்தார் மேடையில் போய். அப்ப அந்த அடிப்படையில வந்து அவர்கள் எங்களோட கதைக்க அவை கொள்கை ரீதியாக வந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு இப்பொழுது நேரம் இல்லை, நாங்கள் இந்த ஆட்சியை வந்து ஸ்திரப்படுத்துறதுக்கு கதைப்போம் என்று கேட்ட இடத்துல நாங்கள் ஏலான்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து பதவியை எடுக்க வேண்டிய தேவை இல்லை, அப்படித்தான் ஒரு கொள்கை இணக்கப்பாடு இல்லாமல் தான் நாங்கள் செயல்பட வேணுமாக இருந்தால் வந்து முதலிடத்துல இருக்கக்கூடிய சபை இடத்துல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து நாங்கள் தவிசாளர் பதவியை பெறுவதற்கும், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கும் வந்து நாங்கள் செயல்படுவோம். அது எங்கட ஒரு தலைபட்ச நிலப்பாடு என்று சொல்லி நாங்கள் விட்டுனாங்க. அதே நிலப்பாடை வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோடைய கதைக்கு வந்து சொன்னோம். அதுல தமிழரசு கட்சி வந்து எங்களோட கதைக்கு வந்து அவங்க சாவச்சேரியில வந்து அவை ரெண்டாம் இடம், நாங்கள் முதலாம் இடம். ஆனால் ஆசனங்கள் சரிசமம், எங்களுக்கு கூட வாக்கு, ஆனா ஆசனங்கள் சரிசமம். அப்ப அவை வந்து அதுல வந்து தவிசாளர் பதவிக்கு வந்து அதுல பங்கிட வேணும் என்று கேட்க வெளிக்கிட்டவை. அப்ப நாங்க சொன்னாங்க இல்லை, எங்களுக்கு தான் கூட வாக்கு அப்படின்னா நாங்கள் தான் முதலிடம், நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு இல்லாமல், கொள்கை ரீதியாக வந்து நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் நாங்கள் வந்து பங்கெடுக்கிறதுக்கு தயார். ஆனால் அப்படி இல்லாத இடத்துல வந்து நாங்கள் முதல் இடத்துல இருக்கிற இடத்துல வந்து எங்களுக்குத்தான் தவிசாளர் பதவி வர அந்த கோணத்துல வந்து அவை வந்து தேசிய மக்கள் சக்தியோட கதைச்சு, இபிடிபியோட கதைச்சு, EPDP ஆதரவை பெற்று வந்து தங்கள் ஆட்சி அமைக்க போவதாக அறிவிச்சது. அப்ப இந்த நிலையில வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாம் கட்டமாக எங்களோட பேச வந்தோம். முதல் கட்டம் நாங்கள் பேச கொள்கை என்று சொல்ல இடத்துல வந்து அது எல்லாத்துக்கும் நேரம் இல்லை என்று சொன்ன இடத்துல வந்து நாங்கள் அதுக்கு அங்கால போகல. அவையும் தமிழரசு கட்சியும் அதுக்கு பிறகு எங்களோட சந்திச்சதுக்கு பிறகு அவை தமிழரசு கட்சியோட பேசியிருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு சொல்லியிருக்கு வந்தா நீங்கள் உங்களுடைய தவிசாளர் பதவியும் உபதவிசாளர் பதவியும் உங்களோட கோரிக்கை ஒன்றையும் நாங்கள் இயக்க தயாரில்லை, வந்து நீங்க கண்ணை மூடிக்கொண்டு எங்களை ஆதரிக்கணும் மட்டும்தான் சொல்லியிருந்தார். அப்ப ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து இடமே இல்லாமல் போகுது. சரிதானே? எந்த ஒரு சபையிலையும் வந்து அதுக்கு ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமை போகும். இல்லாட்டி தவிசாளர் பதவியோ உப தவிசாளர் பதவியில் ஒன்றுமே பெற முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுது. அப்புறம் ரெண்டாம் கட்டமாக வந்து எங்களோட பேச வந்தேன். அவங்களும் தெரியும் தானே, அவைக்கு வந்து ஏதோ ஒரு வகையிலே தங்களோட உறுப்பினர்களுக்கு பதவிகள் கொடுக்கறதுக்கு ஒரு தேவை ஒன்று இருக்கும். நாங்கள் வந்து கொள்கையை இறுக்கி பிடிச்சோம். எங்களுக்கு தெரியும் பலவீனங்கள் இருக்கு, அதுக்கு அந்த காரணமாகத்தான் நாங்கள் பிரிஞ்சிருன்றாங்க இதுக்கு முதல். அப்ப நாங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வந்து இவர்களை கொள்கையை வழிக்கு கொண்டு வந்து இவை அந்த கொள்கைக்கு கட்டுப்படுத்த வேணும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களுடைய இரண்டாம் கட்டமாக பேசி நாங்கள் எழுதி தந்த ஒரு கொள்கை பிரகடனத்துக்கு வந்து அவன் கையொப்பமிட்டது. சரிதானே? அப்ப நாங்கள் சொன்ன அதாவது ஒற்றையாட்சிக்கு அறவே இடம் இல்லை, ஒற்றையாட்சி முறைக்கு கீழே வந்து தமிழ் அரசியல் தமிழ் தேசிய அரசியலுக்கு அறவே இடம் இல்லை என்ற விடயத்தையும், அதே போன்று 13ஆம் திருத்தம் ஐக்கிய ராஜ விஷயத்தையும் வந்து முற்றுமுழுதாக வந்து நிராகரிக்கிறதாகவும் தெளிவாக வந்து எழுத்து மூலமாக வந்து அந்த ஒப்பந்தத்துல வந்து இருக்கு. அப்ப எங்களை பொறுத்தவரையில வந்து கடந்த காலங்களில் வந்து அவ தவறு செய்தாலும் வந்து இந்த ஒப்பந்தத்துல வந்து கருப்பும் வெள்ளையுமாக வந்து அவன் கையொப்பமிட்டு இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து அவர்களை வந்து சரி அப்படி என்றால் நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்கள் தயார். நீங்கள் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில மீறாமல் செயல்பட்டா வந்து நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்ற அடிப்படையில வந்து நாங்கள் ஒரு புரிந்திருக்க வந்தோம்.
இல்லை, அந்த ஒரு ஒரு சிறிய குறுக்கீடு. அந்த ஒப்பந்தத்திலே எங்கேயாவது 13வது தீர்வு திட்டம், அதாவது மாகாண சபை முறைமையை ஒரு ஆரம்ப புள்ளியாக கொண்டு நாங்கள் மேற்கொண்டு எங்களுடைய தீர்வுக்கான விடயங்களை முன்னோக்கி நகர்த்துவதற்கான ஒரு ஒரு ஆக குறைந்தது மறைமுக ஒப்புதலையாவது தமிழ் தேசிய பேரவை கொடுத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
அந்த கேள்வி வர இல்லாதே. அந்த ஒப்பந்தத்தை வாசிச்சீங்கன்னா முதலாம் பக்கத்துல தெளிவாக சொல்லி இருக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல்ல வந்து ஒற்றையாட்சிக்கு அறவே இடமில்லை, ஒற்றையாட்சி முறைக்குள்ள அறவே இடமில்லைன்றது தெளிவா சொல்லி இருக்கு. அதுக்கு மேலதிகமாக வந்து 13ஆம் திருத்தத்தை வந்து தீர்வாக ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் ஐக்கிய ராஜ்ய யோசனையில வந்து நாங்க நிராகரிக்கிறோம் என்றதையும் வந்து தெளிவா சொல்லியிருக்கோம். அப்ப ஒற்றையாட்சி தான் மிக முக்கியமான பிரச்சனை. ஒற்றையாட்சிக்குள்ள இன்றைக்கு 13ஆக இருக்கலாம், நாளைக்கு வந்து ஐக்கிய ராஜ்யமாக இருக்கலாம், நாளாண்டுக்கு வேற எதுவாக இருக்கலாம். அப்ப நாங்கள் எதிர்காலத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு ஒற்றையாட்சிக்குள்ள வந்து இவங்க எங்களை கொண்டு போய் சிக்க போறாங்களோன்னு தெரியா. அப்ப கொள்கை அளவுல வந்து ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அறவே இடமில்லை. அறவே இடமில்லை என்றால் எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல வந்து ஆரம்ப புள்ளியாகவும் மத்திய புள்ளியாகவும் இறுதி புள்ளியாகவும் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நாங்கள் கருதவே முடியாது, நாங்கள் நினைச்சே பார்க்க முடியாது என்றதுதான் அந்த கொள்கை பிரகடனம். அதுக்கு மேலதிகமாக வந்து நாங்க 13ஆம் திருத்தத்தையும் ஐக்கிய ராஜ்யம் வந்து நிராகரிக்கிறோம், அதை ஏற்கவே முடியாது என்ற விஷயத்தை மேலதிகமாக வந்து தெளிவாக வந்து சந்தேகம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து சொல்றோம். இப்ப இதுதான் அந்த ஒப்பந்தம். எந்த ஒரு இடத்திலும் வந்து நாங்கள் ஒற்றை ஆட்சி விடயத்தில வந்து நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கே தயாரில்லை, அதுக்கு எங்கட அரசியலுக்குள்ள போகவே முடியாதுன்றதை வந்து நாங்கள் தெளிவாக வந்து சொல்லி இருக்கிறோம். அது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து ஏற்றுக்கொண்டது. அவ்வளவு சொல்றேன். அப்ப அவை எங்கள்கிட்ட வந்து கேட்ட வந்து நாங்கள் இந்த தேர்தலை வைக்கணும்னு கேட்ட இடத்துல வந்து நாங்கள் சொன்னாங்க வந்து தேர்தல் வைக்கிறது வந்து ஒரு ஜனநாயக முறையில வந்து நீங்கள் கேட்கிறன்றது அது வேறு. ஆனால் நீங்கள் இதை வச்சுக்கொண்டுதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போறான்னு சொல்றதுக்கு இடமே இல்லை. நாங்கள் அதில் நாங்கள் தெளிவாக வந்து நாங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுவோம். தேர்தல் நடக்கிற நேரம் வந்து போட்டியிடுவோம்ன்றது அது எங்கிற நிலப்பாடும் தான். என்னடா நாங்கள் அதுக்குள்ள போய் வந்து அதை அம்பலப்படுத்துவோம், இல்லாட்டி வந்து குழப்பங்கள் வரும். இப்ப நாங்கள் கொள்கை அளவுல நாங்கள் கூட வந்து முடிவெடுத்திருக்கோம் வந்து நாங்கள் தேர்தல் வச்சால் வந்து நாங்கள் போட்டி போடுவோம், போட்டி அதுல இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து அம்பலப்படுத்துவோம். அதை நாங்கள் கட்டாயம் செய்யணும். தவறான தரப்பு இப்ப உதாரணத்துக்கு வந்து சும்மா அதற்கு வந்து உதாரணத்துக்கு வந்து 13ஆம் திருத்தத்திலே ஏதோ ஒன்று இருக்கின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து காட்ட விரும்புதான். அவே அதுல வந்து போய் அவே அரசாங்கத்தோட ஏதோ ஒரு வகையில ரகசியமாக வந்து ஏதோ ஒன்று கதைச்சு பேசி வந்து ஏதோ தாங்கள் இதுல வந்து என்னடா அவைக்கு 13ஆம் திருத்தம் தான் வச்சிருக்க விருப்பம், இதைத்தான் நிலைநாட்டுவோம்னு சொன்னா ரகசியமா வந்து ஒப்பந்தங்களை செய்து போட்டு வந்து அதை அதுல ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கொள்ளலாம். சரி, அப்ப அதுல வந்து முறியடிச்சு இதை இல்லை இதுல ஒன்றும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு வந்து உண்மையிலே நேர்மையா பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு தரப்பு வந்து உங்கள். அப்ப அந்த அடிப்படையில வந்து நாங்கள் அதுல வந்து போட்டியிட்டு வந்து நாங்கள் வெல்லுவோம்.
வந்து நாங்கள் அதுக்குள்ளே இருந்து இருக்கக்கூடிய அந்த பலவீனங்களை வந்து அம்பலப்படுத்தணும்ன்றதுக்காக வந்து நாங்கள் ஒரு முடிவெடுத்தாங்க வந்து இல்லை நாங்கள் இதுல வந்து போட்டி போட்டுத்தான் வேணும். அந்த அடிப்படையில வந்து
இல்லை, அது சரி. இல்லை, அது உங்களுடைய கொள்கை நிலைப்பாடு. அதாவது மாகாண சபை முறைமை தமிழருக்கான தீர்வுக்கான ஆரம்ப புள்ளியாக கூட இருக்காது என்கின்ற கொள்கையில் இருக்கிற நீங்கள் அந்த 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 தேர்தல் நடந்தால் அதற்குள் போய்த்தான் நீங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற அது உங்களுடைய கொள்கை நிலைப்பாடு. அதை நாங்கள் கேள்வி கேட்க வரவில்லை. ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலே ஏற்பட்ட அந்த இணக்கப்பாட்டிலே வந்து இந்த 13 மற்றும் ஒற்றையாட்சி அரசியல் தொடர்பாக என்ன இணக்கப்பாடு இருந்தது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். இந்த இணக்கப்பாடு இருக்கும் பொழுதே எந்த அடிப்படையிலே தமிழரசு கட்சியோடு மீண்டும் இணக்கப்பாடு காணுகிறது இந்த தரப்பு என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் ஆரம்பத்தில் நான் சொன்னதைப் போல இரண்டு தரப்புக்குமே கொள்கை அளவிலே, அதாவது ஒப்பந்த இணக்கப்பாடு அளவிலே நிறைய வேறுபாடு இருக்கிறது. உங்கள் தமிழ் தேசிய பேரவையோடு செய்து கொண்ட இணக்கப்பாடு என்பது 13 எங்களுக்கான தீர்வாக இருக்க முடியாது. அதே போல் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்ப்பது என்பது. ஆனால் இங்கே தமிழரசு கட்சியோடு அவர்கள் இணக்கப்பாடு கண்டிருப்பது என்பது 13வது திருத்த சட்டம் கொடுக்கக்கூடிய மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்துவதும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோருகின்ற தரப்பாக தமிழரசு கட்சி தன்னை அடையாளம் காட்டிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த இரண்டு விடயங்களையும் அரசுக்கு வலியுறுத்துவதற்காக இணக்கப்பாடு காணப்பட்டிருப்பதாக திரு சுமந்திரன் சொல்லுகின்றார் செய்தியாளரிடம் பேசுகின்ற பொழுது.
இது நடக்கிறதுக்கு முன்பதாகவே வந்து நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டு அந்த சபைகள்ல வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தின அப்புறம் அந்த தேர்தல்கள் நடந்து, தேர்தல் வந்து நான் தவிசாளர்கள் உபதவிசாளர்களுக்குரிய தேர்தல் எல்லாம் நடந்ததுக்கு பிறகு ஒரு சில வாரங்களுக்கு பிறகு வந்து இதே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து 13ஆம் திருத்தத்தை வந்து வலியுறுத்தி மாகாண சபைக்கு வந்து ஏதோ அதுல அது ஊடாகத்தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் என்று சொல்லி வந்து கூட்டங்களை வைக்க தொடங்குறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட வந்து நாங்கள் கதைச்சு நாங்கள் சொன்னாங்க வந்து இது எங்களோட ஒப்பந்தத்தை தெளிவாக வந்து மீறுகின்ற ஒரு விஷயம். சரிதானே? அப்ப நீங்கள் இப்படித்தான் போக போறீங்களா வந்து நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரை வந்து நீங்கள் இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிட்டீங்களா நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று வந்து நாங்கள் அவங்களோட கதைச்சிட்டாங்க. ஒன்றில் நீங்கள் இதை நிப்பாட்டணும், இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் மீறிட்டீர்கள், நீங்களாகவே வந்து இதை ஒப்பந்தத்தை வந்து கிழிச்செறிஞ்சிட்டீர்கள், இதுல இருந்து நீங்கள் விலகிட்டீர்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று நாங்கள் சொன்னோம். அப்ப அவங்க 3 நாட்கள் கால அவகாசம் கேட்டதை வந்து நாங்கள் இடையில கதைச்சு பேசி வந்து எங்களுக்கு ஒரு முடிவாக சொல்லுவீங்க. அப்படி சொல்லியும் வந்து அவை திரும்பி வர இல்லை. வராமல் வந்து 2வது 3வது கூட்டத்தை வந்து அவை ஒழுங்கு செய்து அப்ப
இல்லை, அந்த அவர்கள் கேட்ட 3 நாள் அவகாசத்தின் பின் அவர்கள் உங்களுக்கு ஏதாவது பதிலை தந்தார்கள்? அதாவது தாங்கள் விலகிறோம்.
ஒரு பதிவு ஒரு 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 பதிலும் கொடுக்க இல்லை.
சரி.
அந்த இடத்துல வந்து நான் பகிரங்கமாக வந்து ஊடகங்களுக்கு நான் அறிவிச்சேன், நான் வந்து இவை இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிட்டோம் அந்த ஒரு அடிப்படையில தான் நாங்கள் இனி செயல்பட போறோம் என்று எங்களுடைய தலைமை செயலகத்துல வந்து நாங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பொன்றை நடத்தி நாங்கள் அந்த கருத்தை வந்து பதிவு செய்கிறோம்.
அதை பதிவு செய்து வந்து நாங்கள் அவர்கள் செய்கிற தவறுகளை வந்து வெளிப்படையாக வந்து காட்டி கொடுத்து, இன்றைக்கு 13ஆம் திருத்தத்தை பற்றி வந்து இன்றைக்கு கதைக்கிறது எல்லாமே வந்து இல்லாட்டி அதை வலியுறுத்தி உண்மையிலே எதிர்க்க வேண்டியது வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு வரப்போகுது, அதுல வந்து மக்களுக்கு தெரியாமல் வந்து மக்களது ஆதரவை பெறுவதற்கான ஒரு சதி நடக்குது தமிழரசு கட்சியோட சேர்ந்த அரசாங்கம். இதே அம்பலப்படுத்தி எதிர்க்க வேண்டிய நேரத்துல வந்து 13ஆம் திருத்தத்தை பற்றி வந்து கதைக்கிறது எல்லாமே வந்து திசை திருப்பி மக்களை திசை திருப்பி மீண்டும் ஒரு ஒற்றையாட்சி, இங்காலயம் ஒற்றையாட்சி, இங்காலயம் ஒற்றையாட்சி என்ற ஒரு உண்மையிலே ஒரு தெரிவு இல்லாத தெரிவுகளை வந்து ஏற்படுத்தி மக்களை வந்து ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போறதுதான் அண்டு கருத்தை முன்வைச்சு நாங்கள் வந்து ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தோம். அந்த நிலையில அவசரமா அவசரமா வந்து எங்களை சந்திக்கிறதுக்கு கேட்டு இந்த பட்ஜெட் நடைபெற்று கொண்டிருந்த அந்த ஒரு மாசத்து கால பகுதிக்குள்ளேயே வந்து நான் யாழ்ப்பாணத்துக்கு அவர்களை சந்திக்கிறதுக்கு என்று சென்று அவர்களை இப்ப நான் நினைக்கிறேன் ஒரு 2 கிழமைக்கு முன்பதாக வந்து சந்திச்சேன். ஒரு காலையில வந்து சந்திச்சேன். சந்திச்சு போட்டு நாங்கள் தெளிவாக சொன்னோம். அதுல அவங்க சொன்னாங்க வந்து நான் உங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் இது இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகி இல்லை என்று ஒரு கருத்தொண்டு எங்களுக்கு சொல்ல பார்த்து வந்து தெளிவாக சொன்னாங்க வந்து இந்த விஷயத்தை வந்து வேணுமென்றா நீங்கள் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனா எங்களை பொறுத்தவரையில வந்து நீங்கள் இந்த 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக அதை தீர்வாக ஏற்றுக்கொண்டு இல்லாட்டி அதை ஒரு புள்ளியாக வந்து வச்சுக்கொண்டு போகலாம் என்று கதைக்கிறதுக்கு நாங்கள் இணங்க முடியாது. நாங்கள் எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் உங்களை அம்பலப்படுத்துவோம் என்று நாங்கள் தெளிவாக சொன்னோம். அதுக்கு பிறகுதான் இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கு. அப்ப அந்த கூட்டத்துல வந்து நாங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் நான் முடிக்கிறேன்.
இதுல கேள்வி
அந்த கூட்டத்துல வந்து நாங்கள் DTNAக்கு தெளிவாக சொன்னோம். அதே கேட்டுக்கொண்டு வந்து நாங்கள் தொடர்ந்தும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வந்து விருப்பம். அப்ப நாங்கள் சொன்னாங்க இல்லை, எங்களை பொறுத்தவரை வந்து நீங்கள் விலகிட்டீங்க, ஒப்பந்தத்திலிருந்து நீங்கள் விலகிட்டீங்க. நான் சொன்னதுக்கு பிறகு வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து கூப்பிட்டு உங்களோட கதைச்சு நாங்கள் வார்னிங்காக சொல்லி சொன்னதுக்கு பிறகு வந்து நீங்கள் 3-4 கூட்டங்களை வச்சிருக்கிறீர்கள் வடகிழக்குல. அவன் எங்களை பொறுத்தவரை வந்து நீங்கள் அதை தெரிஞ்சு கொண்டு தான் நீங்கள் அந்த அதுக்கு முதல் நாங்கள் சொல்றதுக்கு முதல் சில வந்து விளங்கி கொள்ளாமல் ஏதோ ஒன்று வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா கூப்பிட்டு இல்ல எங்களுக்கு இது பொருத்தம் இல்லை, அந்த ஒப்பந்தத்தை இது மீறுகின்றது அந்த விஷயத்தை சுட்டி காட்டினதுக்கு பிறகு நீங்கள் வச்சிருக்கிற இடத்துல வந்து எங்களை பொறுத்தவரை வந்து நீங்கள் இந்த ஒப்பந்தத்துல இருந்து விலகிட்டீர்கள் என்ற அடிப்படையில தான் நாங்கள் இனி செயல்படுவோம். நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் தொடர்ந்தும் செயல்பட விருப்பமாக இருந்தால் உங்களுடைய எதிர்காலத்துல வந்து நீங்கள் நடந்து கொள்ற விஷயங்களை வச்சுத்தான் நாங்கள் பார்க்கலாம்ன்றதை நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு சொல்லி போட்டு அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தோம். அதுக்கு பிறகு வந்து தமிழரசு கட்சியோட போய் இப்ப எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் இந்த ஒப்பந்தம் செய்த சூழல் எப்படிப்பட்ட ஒரு சூழல்டா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பாகவும் தமிழ் தேசிய பேரவை தொடர்பாகவும் இதுக்கு முதல் இருந்த விமர்சனத்தையும் வந்து நீங்கள் மனதில் வச்சிருக்கணும். ஏனென்றால் எங்கள் மீது முன்வைக்கப்பட்ட பாரிய குற்றச்சாட்டு வந்து நாங்கள் எதுவுக்குமே சரி வரப்போறது இல்லை, இவை ஒரு தனியோட்டம் மட்டும்தான், இவை மட்டும்தான் இருக்கலாம், வேறு எவரும் வந்து இருக்கக்கூடாது, இவை வேறு எவரோடையும் வந்து ஒரு ஒத்து போற ஒரு அரசியலுக்கு வர தயாரில்லை. அது ஒரு பாரிய ஒரு விமர்சனமாக எங்கள் மீது வந்து திருப்பி திருப்பி அது தவறான ஒரு விமர்சனமாக இருந்தாலும் வந்து அந்த விமர்சனம் பண்றதை வந்து ஒரு யதார்த்தமாக இருந்தது. அப்ப இந்த விமர்சனம் தவறான ஒரு விமர்சனம், நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தயாரான அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் என்ற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் மீண்டும் மக்களுக்கு வந்து சுட்டி காட்டி ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு தேவை இருந்தது. ஏனென்றால் அந்த விமர்சனத்தை வந்து நாங்கள் அவங்க கேட்க கேட்க வந்து இல்ல அவங்க ஒரு நாளும் சரி வர மாட்டோம், ஆகவே நாங்கள் வரப்போறது இல்லை என்று சொல்லி நாங்கள் இந்த தட்டி கழிக்கிற அரசியல் வந்து எங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தின மாதிரி தான் எங்களை பொறுத்தவரை வந்து இந்த எங்களுடைய பின்னடைவுகளுக்கும் ஒரு காரணமாக இருந்தது. எங்கள் கட்சிக்குள்ளே வந்து நடந்த ஆய்வுகள்லேயும் வந்து அது ஒரு காரணமாக இருந்தது. அப்ப அந்த ஒரு பின்னணியில தான் சரி நீங்கள் எங்களோட வந்து சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கொள்கை முக்கியம், உங்களுக்கு பதவி முக்கியம் என்றால் நாங்கள் பதவியில வந்து விட்டு கொடுக்க தயார், எங்களுக்கு வர வேண்டிய பதவியை கூட வந்து நாங்கள் விட்டு கொடுக்க தயார். ஆனா கொள்கையில வந்து நீங்கள் இணங்குவோம். சரி, நீங்க கொள்கைக்கு இணங்கினால் வந்து நாங்கள் கணிசமான விட்டு கொடுப்பல செய்வோம். அப்ப நாங்கள் வந்து இணங்குறதுக்கு தயார், ஆனா அது ஒரு அர்த்தத்தின் அடிப்படையில தான் நடக்கணும், பதவிக்காக இருக்கையில அது வந்து கொள்கைக்காக தான் இருக்கணும்ன்றதை நாங்கள் மீண்டும் மீண்டும் எங்களோட மக்களுக்கு வந்து நிரூபிக்கணும்ன்றதுக்காக வந்து தான் நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை செய்த நாங்கள். அப்ப எங்கட பக்கத்துல வந்து எங்களுடைய பூரண என்ன சொல்றோம், எங்களுடைய மனசாட்சிக்கு அந்த நேர்மையாக நாங்கள் ஒரு கொள்கை ரீதியாக இணங்குற இடத்துல வந்து நாங்கள் எவரோடையும் வந்து நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தயார். ஒரு சரியான கொள்கைக்கு வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் விட்டு கொடுப்புகளையும் செய்யறதுக்கு தயார் என்ற ஒரு விஷயத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட வந்து அவர் கொள்கைக்கு இணங்குற பட்சத்துல வந்து பதவி விஷயங்களை வந்து கணிசமான விட்டு கொடுப்புல கொடுத்து வந்து அவர்களுக்கு ஒரு இடத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தா வந்து இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரம் அவர்கள் என்றைக்கு வந்து அந்த நிலப்பாட்டுல இருந்து விலகிறார்களோ நாங்கள் அதுக்கு பிறகு வந்து அவர்களோட வந்து எந்த ஒரு துறவும் வச்சிருக்க போறதில்லை. எங்களுக்கு அது பதவிகளுக்கு எதிர்காலத்துல வந்து பதவிகளுக்கு சபையில தொடர்ந்தும் தக்க வைக்கிறதுக்கு வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் வந்து பரவாயில்லை. ஆனால் நாங்கள் அந்த பதவிகளுக்காக வந்து நாங்கள் ஒரு தவறான ஒரு தரப்போட இல்லாட்டி தவறான ஒரு நிலப்பாட்டை வலியுறுத்துகின்ற தரப்போட நாங்கள் தொடர்ந்தும் அடையாளப்படுத்துறதுக்கு நாங்கள் தயாரில்லை.
என்ற ஒரு தெளிவான அரசியலை நாங்கள் செய்து காட்டுறோம்.
இல்லை, இது
இன்றைக்கு நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, இது தொடர்பாக அப்பொழுது நான் விளக்கம் கேட்க நினைத்தேன். அதாவது நீங்கள் இரண்டு தரப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த முரண்பாடான நிலைமைகள் தொடர்பாக இரண்டு தரப்புக்கும் இடையிலே உரையாடல்கள் நடந்தன. அது எல்லாம் நீங்கள் சொல்வது சரி, அது உங்கள் இரண்டு தரப்புக்கும் இடையிலே நடந்தது. ஆனால் எந்த தரப்புமே வந்து இந்த காணப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தொடர்ந்து பயணிக்க முடியாது, இன்றிலிருந்து இது காலாவதியாகிறது, நாங்கள் எங்கள் எங்கள் பாதையிலே செல்கிறோம்.
இல்லை, நாங்கள் அதை பகிரங்கமாக வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 கிழமைக்கு முன்பதாக வந்து நானே பகிரங்கமாக வந்து எங்களோட கட்சி அலுவலகத்திலே வந்து நான் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இந்த விஷயத்தை வந்து விளங்கப்படுத்துறேன்.
இல்லை, அது அது ஒரு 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 எழுத்து மூலமான ஆவணமாக வெளியிடப்பட்டதா என்கின்ற ஒரு விடயம் இருக்கு.
உண்மையிலே நாங்கள்
ஏன்னா, அது அது என்பது அந்த எழுத்து மூல ஆவணம் என்பது அது வெளிவராத வரை இரண்டு பக்கமுமே நாங்கள் இதிலே இருக்கிறோம் என்கின்ற ஒரு தோற்றப்பாடை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அந்த வாய்ப்பை அந்த மற்ற தரப்பு தமக்கு சாதகமாக சில இடங்களில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் எழுத்து மூலமாக காணப்பட்ட இணக்கப்பாடு எழுத்து மூலமாகவே பிரிவது என்பது நலம்தான்.
எழுத்து மூலமாக அதை விடலாம். இப்ப நான் கட்சி தலைவரா வந்து நான் பகிரங்கமாக வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து நான் அறிவிச்சிருக்கேன். அது எல்லா பத்திரிகையிலும் வந்து வந்தது, முன் பக்கத்துல வந்து வந்து. அப்ப அந்த அடிப்படையில தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் கட்டமா வந்து எங்களோட தொடர்ந்து வந்து பேச வேணும்னு வழிகிட்டு அவசரமா வந்து கதைக்கணும்னு சொல்லி கேட்ட இடத்துல வந்து நாங்கள் அவர்களுக்கு சொன்னதும் வந்து இதுல நீங்கள் விலகிட்டீங்களா அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுறோம். ஏனென்றால் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு வந்து நீங்கள் தொடர்ந்தும் அப்படி 13ஆம் திருத்தத்தை மையப்படுத்தி வந்து நீங்கள் நடந்திருக்கிறபடியா வந்து எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் இந்த ஒப்பந்தம் இனி செல்லுபடியாகாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுறோம். இதுல நீங்கள் எதிர்காலத்துல வந்து நீங்கள் உங்களுடைய செயற்பாடுகளை மாத்தி நீங்கள் சரியாக திருந்தி நீங்கள் சரியாக நடந்து கொள்றதாக வந்து நீங்கள் நிரூபிக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் இனி வந்து உங்களோட எந்த ஒரு விதமான அரசியல் ரீதியான ஒரு கொள்கை ரீதியான இணக்கப்பாடுக்கு வந்து வரதுக்கு நாங்கள் அந்த அடிப்படை, அந்த கொள்கையின் அடிப்படையில், அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில வந்து நாங்கள் பயணிக்கிறதுக்கு தயாரில்லை. இனி எதிர்காலத்துல வந்து நடக்கிற விஷயங்களை வச்சுத்தான் இனி எதிர்காலத்தை பற்றி பார்க்கலாம் வந்து. ஆனா இனி எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில வந்து ஒரு புரிந்துணர்வு இருக்கிற அடிப்படையில வந்து நாங்கள் அரசியல் எதுவுமே வந்து நாங்கள் செய்ய தயார் இல்லைன்றதை வந்து நாங்கள் அவர்களுக்கு முகத்துக்கு சொல்லி போட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஊடகங்களுக்கும் திரும்பவும் வந்து நான் சொல்றேன், திரும்பவும் வந்து நான் சொல்றேன்.
இல்லை, நீங்கள் ஊடகத்தில் சொன்னது சரி, உங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை நீங்கள் அல்லது தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறார். ஆனால் மற்ற தரப்பு அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. என்றால் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களும் நீங்கள் சொன்னதைப் போலவே ஒரு அறிக்கை விட்டிருப்பார்கள்.
அதுல ஒரு சிக்கலும் இல்லை தானே. இப்ப ஒரு ஒப்பந்தத்துல ரெண்டு தரப்பும் வந்து இணங்கி சேர்ந்து பயணிச்சால் மட்டும்தானே வந்து இணக்கப்பாடுன்னு சொல்லலாம். அதுல ஒரு தரப்பு வந்து இல்ல இது மீறப்பட்டிருக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் அவர் ஒரு காதல்ல வந்து ரெண்டு தரப்பும் வந்து காதலிச்சு ஒண்டா இருக்கணும்டா தான் மட்டும்தானே வந்து அது ஒரு உறவா இருக்கல. ஒரு தரப்பு வந்து ஒரு தரப்பட்சமாவது விரும்பினாலும் வந்து மற்ற தரப்பு விரும்பாட்டிலும் வந்து அது அங்க உறவு இல்லை. நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், எங்களை பொறுத்தவரையில வந்து நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறீர்கள், திட்டமிட்டு வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து நீங்கள் அண்டர்மைன் பண்ணியிருக்கிறீங்க.
அந்த ஒப்பந்தத்துடைய நோக்கத்தை வந்து நீங்கள் கேள்விக்கு உட்படுத்தி இருக்கிறீர்கள். ஒற்றையாட்சிக்குள்ளே நீங்கள் இதை வச்சுக்கொண்டு முன்னுக்கு போகலாம் என்று சொல்றதை வந்து அந்த ஒப்பந்தத்தை முற்றுமுழுதாக வந்து கிழிச்செறிகிற ஒரு விஷயம், அந்த அடிப்படையை வந்து கேள்விக்குட்படுத்துற ஒரு விஷயம். ஆகவே நாங்கள் சென்று அப்படி பயணிக்க இயலாது. இந்த ஒப்பந்தம் இனி செல்லுபடியாகாதுன்றதை நாங்கள் ஒருதலை பட்சமாக இல்லை, அவர்களோட கதைச்சு பேசி வந்து தெளிவாக வந்து சொல்லி இருக்கிறோம்.
நல்லது.
நாங்கள் சும்மா ஏதோ கதைக்காமல் வந்து அறிவிச்சதும் இல்லை.
நல்லது.
அவர்களோட கதைச்சு அவர்களுக்கு இந்த நியாயத்தை சொல்லி நாங்கள் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பகிரங்கமா வந்து அறிவிச்சிருக்கிறோம்.
நல்லது. இப்பொழுது உங்களுடைய அந்த செய்தியாளர் மாநாட்டின் மூலம் நீங்கள் தெளிவான செய்தியை சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறீர்கள். இனிமேல் இந்த இணக்கப்பாட்டோடு இவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் மற்ற ஏனைய தரப்பு அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டதாக எங்கோ ஒரு இடத்திலே அவர்களும் ஒரு தெளிவுபடுத்தலை செய்திருந்தால் மக்கள் மத்தியிலே ஒரு தெளிவான பார்வை வந்திருக்கும் என்கின்ற விடயம் இருக்கிறது. இப்பொழுது மாகாண சபை தேர்தல்களை வலியுறுத்தியும் ஒற்றையாட்சி அரசமைப்பை வலியுறுத்தியும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலே காணப்பட்டிருக்கிறது ஒரு உடன்பாடு. மாகாண சபை தேர்தல் நடக்குமானால் ஆசன பங்கீடு தொடர்பாக நிச்சயமாக பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதன் பின்னணியில் எழக்கூடிய வாய்ப்புகளிலே இந்த கூட்டம் இந்த இணக்கப்பாடு ஏற்கனவே நடந்த பிரச்சனை போல் இணக்கப்பாடு மதிக்கப்படாமல் மீண்டும் அவர்கள் உங்களை தேடி வந்தால் அவர்களை தமிழ் தேசிய பேரவை மீண்டும் அரவணைத்து செல்லுமா என்கின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. என்றால் தமிழ் தேசிய இருப்பு என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழர் தேசமாக அரசியலிலே நாங்கள் பலம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே முதல் இணக்கப்பாடு வந்தது. அதையும் தொடர்புபடுத்தி தான் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது.